அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். ஜாஸ்மின் மக்கள் நல அறக்கட்டளை சார்பாக ஆதரவற்ற முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கரூர் மாவட்டம் முழுவதும் அரிசி, மளிகை பொருட்கள், மருந்து பொருட்கள், பெட்ஷீட்டு, காலை உணவு, இரவு உணவு, உடைகள் எல்லாம் வழங்கி கொண்டிருக்கின்றோம். இதேபோல் ஒரு நேரமாவது ஆதரவற்ற முதியோர்களுக்கு உணவு வழங்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். எங்கள் அறக்கட்டளையானது கரூர் மாவட்டத்தில் மட்டுமின்றி திருப்பூர் மாவட்டத்திலும் மயிலாடுதுறை மாவட்டத்திலும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இதேபோல் இதை பார்த்துட்டு இருக்க உறவுகள் எல்லாமே எங்கள் அறக்கட்டளைக்கு உங்களால் இயன்ற நிதி உதவியை செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதேபோல் சமூக சேவை செய்ய விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக எங்கள் அறக்கட்டளை தொடர்பு கொள்ளலாம். என்றும் ஆதரவற்றோர் மக்கள் சேவையில் ஜாஸ்மின் மக்கள் நல அறக்கட்டளை, கரூர் மாவட்டம்.